உறவுகளுக்கு உற்சாகமான வணக்கம். உங்களுக்கு எந்த நிமிடமும் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும். நான் உங்கள் விழுப்புரம் தனசேகரன். உங்களை 100% எல்லாரும் மதிக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணலாமா? நீங்க எப்ப வருவீங்க வருவீங்கன்னு எல்லாம் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு விஷயத்தை இன்னைக்கு பண்ணலாமா? எல்லாருடைய கவலையும் என்ன, என்னை யாரும் மதிக்க மாட்டாங்க, எனக்கு யாரும் மரியாதை கொடுக்க மாட்டாங்க, சமூகத்தில் மதிக்க மாட்டாங்க, வீட்டில் மதிக்க மாட்டாங்க, நண்பர்கள் மத்தியில் எனக்கு வரவேற்பு இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் நினைச்சு வருத்தப்படுறீங்க இல்லையா? ஸோ அதுக்குண்டான ஒரு தீர்வு இன்னைக்கு பார்த்துடலாமா? என்னன்னு பாருங்களேன். இது வந்து 167வது வார நேரலை. மற்றவங்க உங்களை 100% மதிக்கிறதுக்கு ஒரு டெக்னிக் நம்ம பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு தங்கம், வைரம், வைடூரியம், முத்துக்கள், இதுக்கு எல்லாமே ஏன் விலை அதிகமாக இருக்குது? அதே மாதிரி சாதாரண நாட்களை விட முகூர்த்த நாட்களில் பூவுக்கு ஏன் விலை அதிகமாக இருக்குது? சில நேரங்களில் காய்கறிக்கு வந்து ரொம்ப விலை அதிகமாக இருக்குது. இப்போ வெங்காயம் சாதாரண நாட்களை விட சில நேரங்களில் அதிகப்படியான விலை இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுங்க அதிகமாக கிடைக்காம இருக்கிறது தான் காரணம். தங்கம் அதிகமாக கிடைக்காது, வைரம் வைடூரம் அதிகம் கிடைக்காது. சில நேரங்களில் வந்து அன்னைக்கு முகூர்த்த நாளில் பூ கிடைக்காது எங்கேயுமே. எல்லாருக்கும் பூ தேவைப்படும் அன்னைக்கு. அதே மாதிரி காய்கறி விலை அதிகமாக இருக்கிறது காரணம் என்னன்னா, விளைச்சல் குறைவாக இருக்கும். அப்போ எங்க டிமாண்ட் அதிகமாக இருக்குதோ அந்த பொருளுக்கு விலை அதிகமாக இருக்கும், கவனிக்கணும். கொஞ்சமா இருக்கும்போது விலை அதிகமாக இருக்கும், டிமாண்ட் அதிகமாக இருக்கும். கிடைக்காத பொருள் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு மரியாதை அதிகம். எல்லா பேட்டுமே கடையில் கிடைக்குது, வாங்கிக்கலாம். ஆனால் டெண்டுல்கர் யூஸ் பண்ண பேட்டுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு பவர் அதிகம், அது கிடைக்காது, விலை ரொம்ப அதிகம். ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய மரியாதை அதிகரிக்கணும்னா என்ன பண்ணலாம்? சில நேரங்களில் தலைவர்கள் எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு ஒரு கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கும். எல்லா தலைவருக்கும் அந்த மரியாதை உண்டு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நீங்க எங்க அதிகமா இல்லாம இருக்கிறீங்களோ அங்க உங்களுக்கு மரியாதை அதிகமா இருக்கும். அடிக்கடி அடிக்கடி ஒரு இடத்துல இருந்துட்டு இருந்தீங்கன்னா அங்க உங்களுக்கு மரியாதை இருக்காது. உள்ளூர் குளம் தீர்த்த குளம் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்கு. நீங்க எங்க அதிகமா அடிக்கடி அடிக்கடி ஒரு இடத்த நீங்க போறீங்க, அடிக்கடி ஒருத்தரை பாக்குறீங்க, அடிக்கடி அவர் கூட இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அவருக்கு உங்க மேல அதிகப்படியான ஈர்ப்பு இருக்காது. அது வந்து அற்புதமான உறவுகள் இருக்குது, நான் அதை ஒத்துக்கிறேன். குடும்பங்கள் வந்து ஒரு நாள் வெளியில போயிட்டா ஃபீல் பண்ணக்கூடிய குடும்பம் இருக்கு, ஒரு நாள் பார்க்கலன்னா வருத்தப்படக்கூடிய நண்பன் இருக்காங்க. இதெல்லாம் வேற. ஆனாலும் உங்களுடைய மரியாதை எங்கு குறைகிறதோ அவங்களுடைய உங்க இருப்பை குறைத்துக் கொள்ளுங்கள்னு சொல்ல வரேன் நான். உங்களுடைய மரியாதை எங்கு குறைகிறதோ அங்க உங்களுடைய இருப்பை குறைத்துக் கொள்ளுங்கள். எங்க உங்களை சரியா மதிக்கலையோ அங்க அடிக்கடி போகாதீங்க.
ஒரு உறவுகள், ஒரு சொந்த பந்த வீட்டுக்கு வந்து நீங்க அடிக்கடி போறீங்கன்னா உங்க மரியாதை இருக்காது. ஒருவேளை நீங்க எப்பயாவது ஒரு விசேஷத்துக்கு போறீங்க அப்படின்னு சொன்னா உங்களை எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. அதனால இருத்தலை குறைத்து கொள்ளுங்கள், இல்லாமல் இருப்பது சிறப்பு. அடிக்கடி ஒரு இடத்துல இல்லாமல் இருக்கிறது. அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய திறமையையும் உங்களுடைய தகுதியையும் அறியாத இடத்துல உங்களை நிரூபிக்க ஆசைப்படாதீங்க, அங்கேயும் இருக்காதீங்க. உங்களை பத்தி ஒண்ணுமே தெரியாது அவர்கிட்ட போயிட்டு என்னை மதிக்க மாட்டாரு, எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டாரு அப்படின்னு. அதாவது இன்னொரு மாநிலத்திலேயோ இன்னொரு நாட்டிலேயோ ஒரு உயர் பதவியில் இருக்கிறவர், இன்னொரு ஊர்லயோ ஒரு மாபெரும் பதவியில் இருக்கிறவர் வர்றாரு அப்படின்னு சொன்னா நம்ம கால் மேல கால் போட்டு உட்காந்துட்டு இருக்கோம்னா அவர் வரவர் யாருன்னு நமக்கு தெரியாது. அதனால அவருக்கு மரியாதை கொடுக்கலன்னு அர்த்தம் இல்லை. அப்ப அவர் நம்ம மேல கோச்சிக்க கூடாது. ஒண்ணு. ரெண்டாவது, உங்க தகுதி தெரிந்தே உங்களுக்கு மரியாதை கொடுக்கலன்னா அங்க இருக்கவே கூடாது. கடவுள் என்ன பண்ணாரா, ஒரு பக்தர் வந்து அவரை பத்தி நிறைய பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருந்தாரா. கடவுள் அப்படி இப்படி, கடவுளை நீங்க நேசிக்கணும், போகணும் வரணும்னு தினமும் கடவுள் புராணமாவே பாடிக்கிட்டு லட்சக்கணக்கான நபர்களுக்கு அவரை பத்தி சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு ஒருத்தர். நிறைய கூட்டம் அவர்கிட்ட வந்து கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்கிறாங்க. கடவுளுக்கா ஒரே மகிழ்ச்சி. ஒரு சின்ன யோசனை கடவுளுக்கு, நம்மளை பத்தி இவ்வளோ விஷயம் சொல்லிக்கிட்டே இருக்கிறானே, இவ்வளோ கூட்டம் வந்துட்டு இருக்குது, ஏன் இதை ஒரு நாளைக்கு நம்மளே நேர்ல போனா என்ன அப்படின்னு கடவுள் யோசனை பண்ணார். கடவுள் நேர்லயும் வந்துட்டார். நேர்ல வந்து அந்த கூட்டத்துல ஒரு நபரா கடவுள் உட்கார்றாரு. கடவுள் அந்த கூட்டத்துல எழுந்து அவர் கடவுளை பத்தி சொல்லும் போது நிக்கிறார் கடவுள். பக்தா, நீ தினம் தினம் பூஜிக்கின்ற, நீ தினம் தினம் பிரசங்கம் செய்கின்ற கடவுள் நான் தான். உனது இந்த பணியை பார்த்து என் மனம் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து உன்னை நேரிலே பார்க்கலாம் என்று வந்திருக்கிறேன் பக்தா அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் ஒரு மாதிரி பாக்குறாங்க கடவுளை. கடவுள் சுத்தி சுத்தி பாக்குறாங்க, எல்லாம் ஒரு மாதிரி பாக்குறாங்க. அந்த நபர் கிட்ட கூட்டார். யார்? அந்த சாமியார் கடவுளை கிட்ட கூட்டார். கிட்ட கூப்பிட்டு, நீ என்ன லூசாயா, கடவுள் எப்படியா நேர்ல வருவாரு, நீ முதல்ல இடத்த காலி பண்ணு. கடவுள் 1008 சத்தியம் பண்றாரு. அம்மா சத்தியமா நான் தான் கடவுள், கற்பூரம் சொன்னா சத்தியம் பண்ணுவா நான் தான் கடவுள்னு சொல்றாரு. அந்த சாமியார் சொன்னாரு, கல்லால் அடிச்சு கொண்டுட போறாங்க, முதல்ல போயா, எடைய போயா, வந்துட்டாரு கடவுள்னு போ அப்படி சொன்னாரு. கடவுளுக்கா ஒண்ணுமே புரியல, டென்ஷன் ஆகி போய் கடவுள் என்ன பண்ணாரு, சோகமா என்னடா இது, நம்ம என்னவோ நினைச்சு வந்தோம், இப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அப்படி போயிட்டு ஒரு மரத்தடியில சோகமா உட்காந்துட்டாரு கடவுள். ரொம்ப சோகமா உட்காந்துட்டாரு. என்னடா இது, நம்ம நேர்ல வந்தா நமக்கு இன்னும் நிறைய மரியாதை கிடைக்கும்னு நினைச்சோம், எல்லாரும் நம்மளை எழுந்து கும்பிடுவாங்கன்னு நினைச்சோம், நம்மகிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்கன்னு நினைச்சோம், என்னடா இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகி போன கடவுள் ஒரு மரத்தடியில சோகமா உட்காந்துட்டார். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் பிரசங்கம் நடக்குது. பிரசங்கம் முடிஞ்சு எல்லாம் கிளம்பிட்டாங்க. சாமியார் எழுந்து கடவுள்கிட்ட வர்றாரு. எல்லாம் போயிட்டாங்க, கடவுள் மட்டும் இருக்காரு, சாமியார் இருக்காரு, ரெண்டு பேர் தான். வந்து கடவுள்கிட்ட, சாமி என்னை மன்னிச்சிருங்க அப்படின்றாரு. என்ன யாது இவன் சொல்றான், என்ன அப்படின்னா, நீங்க தான் கடவுள்னு எனக்கு தெரியும், ஆனா இருந்தாலும் அந்த இடத்த நீங்க கடவுள்னு சொன்னா என்ன கொண்டுட்டு இருப்பா நீங்க? கடவுளை யாரும் நேர்ல பார்த்ததில்ல, சாதாரணமாலாம் கடவுள் நேர்ல வந்துட மாட்டாரு. அதனால இந்த மாதிரி இடங்களுக்கு தயவு செஞ்சு வராதீங்க கடவுளே, நீங்க என் மனசுல இருந்தா போதும் அப்படின்னு சொன்னாராம். அதனால இது மூலியமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னா, உங்களுடைய தகுதியையும் திறமையையும் அறியாதவர்களிடம் அதை நிரூபிக்க ஆசைப்படாதீர்கள். ஒண்ணு. ரெண்டாவது, அந்த மாதிரி இடத்துல இருக்காதீங்க, அங்க போகாதீங்கன்னு சொல்றேன். அதனால நாம் எங்கு இல்லாமல் இருக்கிறோமோ அங்குதான் நமக்கு மரியாதை அதிகம். நம் திறமைகள் யாருக்கு தெரிகிறதோ அவர்களுக்கு உங்ககிட்ட உங்க திறமையை பத்தி வெளிப்படுத்துங்க, பில்டப் பண்ணாம. அதனால இந்த இரண்டு விஷயங்களை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மரியாதையும் உங்களுக்கு வரவேற்பு கொடுக்கின்ற விதமும் 100 மடங்கு அதிகரிக்கும் இதை பயன்படுத்தினால் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான நேரலையில் சந்திக்கிறேன் என் அன்பு உறவுகளே. நன்றி, வணக்கம்.